நான் பைபிளில் வாசிச்சுட்டு இருந்தேன், தலைமுறையெல்லாம் எங்கெல்லாம் வருது, இந்த தலைமுறைகளுக்கு கர்த்தர் என்ன வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் வாசித்து கொண்டிருக்கும் போது ஒரு 7 விதமான நித்திய நித்தியமாய் நம்ம கடைபிடிக்க வேண்டிய தலைமுறைகள் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் அப்படின்னு சொல்லி நான் வாசித்தேன். குயிக்காக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆண்டவர் வந்து யாத்ராகமம் 12ல வெளியில அவர்கள் எகிப்திலிருந்து வெளியில வரும் பொழுது நித்திய காலமாய் நீங்கள் ஆசரிக்க வேண்டிய பஸ்காவை குறித்து கர்த்தர் சொல்றார். நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாத்ராகமம் 12:14, தலைமுறை தலைமுறையாய் நீங்கள் நித்திய காலமாய் ஆசரிக்க வேண்டிய பஸ்கா. ஓகேயா? யாத்ராகமம் 27:21 குத்து விளக்கு, கர்த்தருடைய அந்த ஆசரிப்பு கூடாரத்துல இருக்கிற குத்து விளக்கு எப்பவும் எரிந்து கொண்டிருக்கணும். எப்பவும் எரிந்து இது உங்களுக்கு நித்திய கட்டளையாய் தலைமுறை தலைமுறைக்கும் இது உங்களுக்கு கட்டளை என்று கர்த்தர் சொல்லுகிறார். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? பஸ்கா. ரெண்டாவது குத்து விளக்கு எப்பவும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். மூன்றாவது சர்வாங்க தகன பலியை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது தலைமுறை தலைமுறையாய் நீங்கள் இந்த சர்வாங்க தகன பலியை செலுத்தணும்னு ஆண்டவர் சொல்றார். தலைமுறை தலைமுறையாய். ஓகேயா? நான்காவது தலைமுறை தலைமுறையாய் தூப பீடத்துல அந்த தூபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், நீங்க இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்றாரு ஆண்டவர். இப்போ தலைமுறை தலைமுறையாய் நித்திய தூபம் அப்படின்னு சொல்லி 30ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனம். இது எல்லாமே யாத்ராகமத்துல இருக்குது. 31:16 ஆண்டவர் சொல்றாரு, நித்திய நித்திய காலமா நீ ஆசரிக்க வேண்டிய ஓய்வு நாள். எப்போ? தலைமுறை தலைமுறையாய் நித்திய காலமாய்னா ஃபார் இட்டர்னிட்டி. இன்னும் இட்டர்னிட்டி நம்ம ரீச் பண்ணல. Which means நீங்களும் நானும் உங்க ஜெனரேஷனும் நான் என்னுடைய ஜெனரேஷனும் கடைபிடிக்க வேண்டிய கட்டளைகளை கர்த்தர் சொல்றார். என்னெல்லாம்? பஸ்கா, குத்து விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், சர்வாங்க தகன பலியை நம்ம இடணும், தூபத்தை நம்ம ஏறெடுக்கணும், ஓய்வு நாள ஆசரிக்கணும், வெண்கல தொட்டியில இருக்கிற தண்ணீர்னால நீ கழுவப்படணும். இது உனக்கு நித்திய கட்டளை என்று கர்த்தர் சொல்லுகிறார் 30ஆம் அதிகாரத்துல 21ஆம் வசனத்துல. கடைசியா ஆரோனை குறிச்சு பேசும்போது ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு மாத்திரம் ஆசாரியத்துவம் இல்ல, உன்னுடைய சந்ததிக்கு தலைமுறை தலைமுறையாக இது நித்திய ஆசாரியத்துவமாக அது மாறணும்ட்டு 40ஆம் அதிகாரத்தினுடைய 15ஆம் வசனம். நான் உங்களை கேட்கிறேன், இது எல்லாத்தையும் நம்ம கடைபிடிக்கிறோமா? தூபம் ஏத்துறீங்க, இதுக்குன்னு வீட்டுல போய் ஊதுபத்தி கொளுத்து வச்சிடாதீங்க. தகன பலி ஏறெடுக்கிறோம் இல்லையே, குத்து விளக்கு ஏத்துறோம். அம்மா குத்து விளக்கு ஏத்தி வச்சா அதை தார் தாரா கிழிச்சிடுறாங்க, ஏத்தி வைக்கலையே. பட் ஆண்டவர் என்ன சொல்றாரு? தலைமுறை தலைமுறையாய் நீங்கள் பின்பற்ற வேண்டியது இதுவே. ஆனா நம்ம எதுவுமே செய்யலையே. ஏன் தெரியுமா செய்யல? ஏன் தெரியுமா செய்யல?
இந்த பஸ்காவாக, உலகத்தின் வெளிச்சமாக, நமக்காக ஒரே தரம் பலியிடப்பட்ட ஆட்டுக்குட்டியாக, நமக்காக ஆண்டவரிடத்துல தன்னையே சுகந்த வாசனையாக, ஓய்வு நாளிலும் பெரியவராயிருக்கிற வெண்கல தொட்டி ஜீவ தண்ணீரினால் நம்மளை பரிசுத்தப்படுத்துகிற நித்திய ஆசாரியத்துவம் உள்ளவர் ஒருவர் உண்டு நமக்கு. யாரது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
பிரதான ஆசாரியராகிய
பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே. வசனம் சொல்லுகிறது, மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி அவர் ஆசாரியத்துவத்தை உடையவர். அவர் நமக்காக பலியிடப்பட்டவர். அவர் உலகத்திற்கு வெளிச்சமானவர். தன்னையே தூபமாய் வாசனையாய் பிதாவினிடத்துல ஒப்பு கொடுத்தவர். நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்மளை கழுவுகிறவர். நம்ம ஏறெடுக்க வேண்டிய தலைமுறையாய் ஏறெடுக்க வேண்டிய எல்லாமுமாய் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இவரை நேசிச்சு அவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படுவீர்களானால் அவர் இரக்கம் தலைமுறை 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 உள்ளது.
ஆமென். தலைமுறை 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 உள்ளது.
உங்க தயவு தலைமுறை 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 உள்ளது. உங்க இரக்கம் தலைமுறை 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 உள்ளது. உங்க தயவு தலைமுறை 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 உள்ளது. நாம் தலைமுறை தலைமுறையாய் ஆசரிக்க வேண்டிய எல்லா நித்திய கட்டளைகளையும் நியமங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் அவர் மாறி போனதுனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு அப்புறமா எந்த சந்ததிகளை குறித்தும் எந்த வம்ச வரலாறுகளை குறித்தும் நாம் பரிசுத்த வேதாகமத்தில் காண்பதில்லை. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, அவரின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எத்தனை பேர்களோ, யார? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய பிரதான ஆசாரியரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
நமக்காக அவர் சிலுவையில பலியானார் பார்த்தீங்களா? அப்பவே அந்த சந்ததி அவர் கண்கள் காணிடுச்சு. ஏசாயா 53:10 இதுதான் சொல்லுகிறது. எடுத்தவங்க வாசிப்பீங்களா? கடைசி வசனம் ஏசாயா 53:10.
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். யாருடைய ஆத்துமா தெரியுமா? கிறிஸ்துவினுடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சிலுவை மரணத்துல தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய கண்கள் அவருடைய சந்ததியை பார்த்துச்சு. அது எந்த சந்ததி தெரியுமா? ஆண்டவருடைய சந்ததி. நீங்களும் நானும் யார் சந்ததி?
கர்த்தருடைய சந்ததி.
ஆண்டவருடைய சந்ததி. ஒரு சந்ததி ஆண்டவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாய் அவர் சந்ததி எனப்படும்.
ஆமென்.
ஒரு சந்ததி ஆண்டவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாய் அவர் சந்ததி எனப்படும். பாடலாமா? அர்ப்பணிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் முழு குடும்பமாக. நானும் என் பிள்ளைகளும் உந்தனின் சேவைக்காக அர்ப்பணிக்கிறோம் முழு குடும்பமாக. நானும் என் பிள்ளைகளும் உந்தனின் சேவைக்காக. கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஆண்டவர்கிட்ட கேட்க போற, அப்பா உங்க மேல அன்பு கூர்ந்து உங்களுடைய கற்பனைகளின்படி நாங்கள் கீழ்ப்படிவோம் ஆனால், if we love you and obey you, நீங்க சொல்றீங்க உங்க இரக்கம் தலைமுறை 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 உள்ளது, உங்க தயவு தலைமுறை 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 உள்ளது, உங்க இரக்கம் தலைமுறை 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 உள்ளது, உங்க தயவு தலைமுறை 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 உள்ளது. ஆமாண்டவரே, இன்றைக்கு நாங்கள் உம்மிலே அன்பு கூர்ந்து உம்மை நாங்கள் கீழ்ப்படிவோமானால் எங்களிலிருந்து 1000 தலைமுறைகள் மட்டும் இரக்கம் செய்கிற தகப்பனா இருக்கீங்க ஆண்டவரே.
தலைமுறை தலைமுறை
இன்றைக்கு அப்பா உம்மை முழுமையாய் அன்பு கூற எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளின் படி கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களுக்காய் எல்லாமுமாய் ஆனவரே அப்பா, உம்மை அன்பு கூர்ந்து அப்பா உம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் கீழ்ப்படிவோமானால் அப்பா எங்கள் சந்ததிகளை ஆசீர்வதிக்கிற தெய்வமா இருக்கிறீங்க.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளில் இந்த வார்த்தைகளை எங்களோடு கூட நீங்க அப்பா நீங்க இடைப்பட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் வேணா எங்க பிள்ளைகளா இருக்கலாம் ஆண்டவரே, ஆனா எங்கள் தெய்வம் நீங்க தான் அப்பா. வாய் திறந்து அறிக்கையிடுங்க, பிள்ளைகள் எங்களுடைய பிள்ளைகள், ஆனா எங்கள் தெய்வம் நீரே ஆண்டவரே.
Amen. Amen.
அப்பா, generations may be ours, but you are our God.
Yes, Lord.
Generations எங்களுடையதா இருக்கலாம், ஆனால் நீரே எங்கள் தெய்வமானவர்.
Amen. Amen.
ஆதி முதலாய் ஆதி முதலாய் தலைமுறைகளை வரவழைக்கிறவர் என்று ஏசாயா 41 நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. நீர் தலைமுறைகளை வரவழைக்கிற தெய்வமா இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். Help us to love you and help us to obey you. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.